அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 724வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 724வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள். இப்போ ட்ரம்போடைய பிளானு அதை நேரத்தே நம்ம சொல்லிட்டோம், புண்ணியம் இல்லாததுன்னு. அந்த பிளான்ல நம்ம நயவஞ்சகத்தனம் எப்படி இருக்குன்னா, ஹமாஸு காசா விட்டு போயிடணுமா, அங்கே ஒரு பீஸ் கமிட்டி வைப்பாங்களாம். அந்த பீஸ் கமிட்டிக்கு ட்ரம்ப்பும் டோனி பிளேயரும் பிரிட்டிஷ் முன்னாள் பிரதமரும் பாதுகாவலர்களாக இருப்பார்களாம். அதாவது அவர்களுடைய ரியல் எஸ்டேட்டு அங்கே நடக்கும். இஸ்ரேல் அங்கே இருந்து போமா, ஆனால் கிராஜுவலாக தான் போமா. போராளிகள் வந்து 72 மணி நேரத்துக்குள்ளால எல்லா ஹாஸ்டேஜஸையும் விட்டுட்டு அவங்க வெளிநாடுகளுக்கு போறதா இருந்தால் அதுக்குள்ள ஏற்பாடு கூட பண்ணி கொடுப்பாங்களாம். எவ்வளவு இன்சல்ட்டிங்கான ஒரு இது பாருங்க. இப்போ அவங்களுடைய அமெரிக்காவினுடைய அடிமை நாடுகள், நம்ம அரபு, அவங்களுடைய அமெரிக்காவினுடைய ப்ரொடெக்டரேட்டுகளை வாழக்கூடிய ஆட்கள், பாதுகாப்பின் கீழ் வாழக்கூடிய, அல்லாவின் பாதுகாப்பில் இல்லை, அவங்க பாதுகாப்பு கீழே வாழக்கூடிய கத்தர், ரியாது, அதாவது சவுதி அரேபியா, கத்தர், எகிப்து, ஜோர்டானு, இவங்க எல்லாம் ஆஹா ஓஹோ நல்ல பிளானு, ஆனால் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கு அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. அதை வேர்ல்டு ஒப்பீனியன் வந்து பெரிய அளவில் ஒத்துக்கிட்டது. அதாவது ட்ரம்ப் கையில் இப்போ காசாவும் கூட வருது, ரியாதும் கத்தரும் மாதிரி. அதெல்லாம் முடியாதுன்னு போராளிகள் சொல்லிடுவாங்க, நமக்கு தெரியும். அவங்க என்னமெல்லாம் கேட்குறாங்கன்னா, நாங்கள் போக மாட்டோம், ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், எங்கள் கையில தான் இருக்கும் காசா. அடுத்தது இஸ்ரேலு ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு என்ன திட்டம்? வெளியில போனா மட்டும் போதுமா? இவ்வளவு பேர் 66,148 பேரை கொலை செய்து போட்டுக்கிட்டு அவர் வெளியில போயிடுவாருங்கிறது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அதனால ரிகன்ஸ்ட்ரக்ஷனும் காம்பன்சேஷனும் வேணும். அடுத்தது நெத்தன்யாகுவுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? ஐசிசில கிரிமினல்னு சொல்லியாச்சு, ஒரு ஜெனோசைடு நடக்குது, அப்ப கூட்டு படுகொலையை நடத்தினவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? அது அதுல இல்லை. அடுத்தது உர்வா வந்து என்ன சொல்லுதுன்னா, காசாவில் தத்தளிக்கின்ற குழந்தைகளுக்கு மருத்துவமும் கல்வியும் இல்லாத ஒரு எக்ரிமெண்டே இல்லை. இது மனிதாபிமானம் இல்லாத ஒரு காட்டுமிராண்டி மனிதனுடைய அறிவிப்பு தான் ட்ரம்புடைய அறிவிப்பு என்று சொல்கிறார்கள். அதை எல்லாருமே எப்படி தலை போட்டாங்க, ட்ரம்ப்ஸ் சரண்டர் பிளான். அது ட்ரம்ப் தான் இனிமேல் சரண்டர் ஆக வேண்டியது இருக்குமே தவிர நிச்சயமாக போராளிகள்கிட்ட அந்த சொல்லாட்சியே கிடையாது. அடுத்தது இன்டர்நேஷனல் ஆக்குபேஷன் எதுல? காசால. எதுக்கு? இப்போ ஹமாஸ் கையில் இருக்கக்கூடிய காசா ஒரு இன்டர்நேஷனல் ஃபோர்ஸுக்குள்ள வந்துன்னா இஸ்ரேலுக்கு வசதியாக போச்சு. அகண்ட இஸ்ரேல் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கலாம். தலையாட்டி பொம்மைகள் அக்கத்திலையும் பக்கத்திலையும் இருந்துகிட்டே இருக்கிறார்கள். ஆகவே போராளிகள் மட்டும்தான் இதுக்கு தீர்வு. இவர்கள் கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமும் நிற்காது. சரி, இந்த 21 பாயிண்ட் 20 பாயிண்ட்லையும் தனி காசா ஸ்டேட்டு 152 நாடுகள் அங்கீகரித்த பூர்வ முழு ஆளுமை பெற்ற ஸ்டேட் ஆஃப் பேலஸ்தீன் எங்க காணவே இல்லை. இவர் வந்து காசால ரியல் எஸ்டேட் நடத்துவாராம். இதெல்லாம் ரொம்ப இன்சல்ட்டிங்கான ஒரு அக்ரிமெண்ட்டு. ஆனாலும் நாங்கள் படித்து கொண்டு இருக்கிறோம். அதில் எப்படியெல்லாம் இஸ்ரேல் சரண்டர் ஆகணும்னு இனிமே அவங்க ஒரு அக்ரிமெண்ட் கொடுப்பாங்க. அப்படியே அது பேச்சு நடந்துக்கிட்டே இருக்கும். யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் மிகப்பெரிய அளவில் அழிந்து கொண்டு இருக்கிறது. இராணுவ தளபதிகள் எல்லாம் வெற்றி என்பது கைகூடாத விஷயம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே இது ஒரு தடுமாற்றமான நிலை அல்ல. உறுதியாக போராளிகளுடைய கைகளுக்கு எல்லாம் சென்று கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.